சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் சென்றால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் ராஜினாமா தான் செய்ய வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இதுவரை மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வைத்து மட்டும்தான் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய துரோகத்தை தான் செய்து வருகிறார். களப்பணிகளை செய்யவில்லை. தொண்டர்களுக்கு அதிமுகவின் நிதிகளில் இருந்து வருடம் வருடம் கொடுக்கின்ற பணம் முறையாக செல்லவில்லை. கூட்டணிகளும் தற்பொழுது எதிராக இருக்கிறது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கக்கூடிய நிலைமைக்கு கூட்டணிகள் தற்பொழுது அவர்களது பேச்சை உயர்த்தியுள்ளார்கள். வேறு வழியில்லாமல் எடப்பாடி பழனிசாமியும் சம்மதம் தெரிவிக்கக்கூடிய நிலைமை உருவாகியிருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவுதான் சரியானது என்பதை அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு தோல்வியில்தான் முடியும். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் செல்லக்கூடிய எம்எல்ஏக்கள் ஒட்டுமொத்தமாக தோல்வியே தான் அடைவார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அதிமுகவின் தொண்டர்கள் ஒருங்கிணைய வேண்டும். அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மீண்டும் அதிமுகவில் மிக முக்கியமான பதவி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை என்றால் தோல்வி மட்டும்தான் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் பெறுவார்கள். இனி இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அதிமுக வெற்றி அடைவதற்கான வழிவகை செய்ய வேண்டும். இல்லை என்றால் தோல்வியில்தான் முடியும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் கூறியுள்ளார். அதிமுகவின் எம்எல்ஏக்கள் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டாம் என்றால் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் இணைக்க வேண்டும்.